நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா நண்பர்களுக்கும் இரவு வணக்கம். நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் இப்போ ஒரு மணி நேரமாக சரியாக ஒர்க் ஆகலை. அப்லோடிங், ட்ரை அகன், ரெஃப்ரெஷ் அந்த மாதிரி லோடிங்கிற மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும். அது வேறு ஒன்றும் கிடையாது. அப்ளிகேஷனில் இந்த 6 மொழிகள் வந்திருக்குது இல்லையா, அது அப்டேட்டுக்காக சில அப்ளிகேஷன் அப்டேட் நடந்துகிட்ருக்குது. அதனால் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரத்தில் சரியாயிரும். அதே மாதிரி எப்பயுமே இந்த ஒரு ஈவினிங் 6 மணிக்கு முன்னாடியே இதெல்லாம் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த மாதிரி சில அப்டேஷன் காரணமாக 8 மணிக்கு 9 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா அது நைட்டு வரைக்கும் கூட போகலாம். நீங்கள் வீட்டுக்கு வந்து 9 மணிக்கு மேலே அடிக்க ஆரம்பிச்சிக்கலான்னு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முக்கியமான நேரத்தில் தவிர்க்க முடியாத காரணங்களால் அப்டேஷன் வந்துச்சுன்னா உங்கள் சீலிங் அமௌண்ட்டு முடிக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதெல்லாம் எப்பயுமே காலையில் டைம் கிடைக்கும்போது சாயந்தரம் 6 மணிக்கு முன்னாடி அடிச்சிருங்க. அதுதான் எப்பயுமே நல்ல செயல் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடித்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்காதவங்க ட்ரை பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சீலிங் அமௌண்ட்டை அடித்து முடிச்சிடலாம். அப்ளிகேஷனில் 6 மொழிகள் அப்டேட் வரதுக்கான அப்டேஷன் போயிட்டுருக்குது, அதுதான் காரணம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி இதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி தமிழ் வந்தது. இன்னும் 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 மொழி ஹிந்தி அந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் டெஸ்டிங்காக சில அப்டேஷன் போயிட்டுருக்குது. யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஒர்க் ஆகலைன்னா கொஞ்சம் ஒரு ரெஃபர்ஸ் பண்ணுங்கள், அப்ளிகேஷனை டெலீட் பண்ணிவிட்டு புதுசாக இன்ஸ்டால் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய செல்ஃபோனை ஒரு டைமு ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒர்க் ஆகும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதெல்லாம் யாரும் பதட்டப்பட வேணாம். குறிப்பாக புதிய நபர்கள் யாரும் பதட்டப்பட வேணாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.